நமச்சிவாய வாழ்க. அக்டோபர் மாதத்தில் மிதுன ராசிக்காரருக்கு ராசி பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். மிதுனம் என்று சொல்லும் பொழுது புதனுடைய வீடாக வருகிறது. புதன் என்று சொன்னால் திட்டம் மற்றும் எதையும் முன்கூட்டிய சிந்தனையை அடிப்படையில் செயலாற்றி கிடைக்கக்கூடிய தன்மை கொண்டவர் என்று எடுத்துக்காட்டுகிறது. இந்த மாதத்தில், அதாவது அக்டோபர் மாதத்தில் இருக்கக்கூடிய தொழிலினுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். பத்தாம் இடம் என்று வரும்பொழுது உங்களுக்கு மிதுன ராசிக்கு பத்தாம் இடம் மீன வீடு. இந்த மீன வீட்டின் அதிபதி ராசியிலே இருக்கிறார். இந்த ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் என்று வைத்து கொண்டால் சனி பகவான் இருக்கிறார். இதை செவ்வாய் பகவான் பார்க்கிறார். இவற்றின் அடிப்படையில் என்ன வருகிறது? ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் நன்மையை செய்யும். அங்கே இருக்கக்கூடிய பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானும் நன்மையை செய்கிறது. ஆனால் பார்வையின் அடிப்படையில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் பார்க்கின்றார். அதன் அடிப்படையில் என்ன வருகிறது? லாபாதிபதி பார்க்கும் பொழுது லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த ராசியிலிருந்து ஆறு பதினொன்றுக்குடையவனாக வர வருகிறார். ஆகவே கடனை கொடுத்து கடன் மூலம் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அங்கே ஏற்படுகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. முதலில் கடன், ரெண்டாவது அந்த கடன் மூலம் வரக்கூடிய லாபம் என்று வருகிறது. இந்த கடன் அல்லது முதலீடுக்காக வாங்கலாம், அல்லது மற்றும் வேறு மிஷினரி வாங்குவதற்காக வாங்கலாம், அல்லது போன்ற பல்வேறு வகையில் நீங்கள் வாங்கக்கூடிய கடன் லாபத்தில், அதாவது வைப்பு அதன் அடிப்படையில் லாபத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு மூலப்பொருள் வாங்குகிறீர்கள், வாங்கும் பொழுது ஒரு விலை இருக்கிறது. அது வாங்கிய பின்பு ஒரு பத்து நாளோ பாஞ்சு நாளோ கழித்து அதனோட விலை உயர்கிறது. அதன் அடிப்படையில் லாபம் கிடைக்கிறது. இதுதான் கடன் வாங்குவதன் மூலம் கிடைக்கக்கூடிய லாபம் என்று எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இது சிறிய தொழிலோ அல்லது பெரிய தொழிலோ அவற்றின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய அமைப்பு அவ்வாறு வருகிறது. அடுத்ததாக இந்த வேலை வாய்ப்பு, அதாவது கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்தாலும் சரி அல்லது கவர்மெண்ட் ஸ்தானத்தில் வேலை செய்தாலும் சரி, எவ்வகையில் இருந்தாலும் நாம் பார்க்கின்றோம். பார்க்கும் பொழுது ஆறாம் வீடு தான் வேலை செய்யக்கூடிய இடம். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம், அது ஆறாம் வீட்டுடைய அதிபதியாக வரக்கூடிய மிதுன ராசியிலிருந்து ஆறாம் வீடு விருச்சக வீடு. விருச்சக வீட்டுடைய அதிபதி செவ்வாய் பகவான் அதாவது கன்னி வீட்டிலே இருக்கிறார். அதாவது ராசியிலிருந்து நாலாம் அதிபதி வீட்டில் இருக்கிறார். நாலாம் வீட்டில் இருக்கும் பொழுது இவருக்கு நன்மை ஏற்படுகிறதா என்றால் சனி பார்வையின் அடிப்படையில் கடனை ஏற்படுத்துகிறது. அங்கு எதன் அடிப்படையில் ஏற்படுகிறது? தொழில் மற்றும் தேவையின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஆகவே கடன் ஏற்படத்தான் செய்கிறது. கடன் ஏற்படும் பொழுது அங்கே நாள் ராசிக்கு நாலாம் இடமாக ஏற்றதா அல்லது இடம் வாங்குதல் மற்றும் மூலதனத்திற்கு செலவினம் செய்தல் போன்ற வகைக்கு ஏற்படக்கூடிய கடன் நன்மையில் முடிகிறது என்று வருகிறது.
வேலை என்று வருகின்றோம். வேலை கார்ப்பரேட் நிறுவனத்தில் செய்யும் பொழுது எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்றோம். வேலை நற்பகுதியில் அமைகிறது. அதாவது கார்ப்பரேட் நிறுவனத்தில் செய்யக்கூடிய வேலை சனி பார்வையில் ஏற்படும் போது சிறு சில சங்கட்டங்கள் இவர்களுக்கு மூத்த அதாவது மூத்த அதிகாரிகளுக்கு இவர்களுக்கும் சிறு சில பிரச்சனைகள் ஏற்படும். கவனமாக கையாள்வது நன்று. இந்த மூன்றாம் வீடு என்று வந்தோமா, ஆகவே குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கிறாரா, ஆகவே இடமாற்றத்தையும் கொடுக்கும் ஒரு சிலருக்கு, அல்லது வீடு மாற்றத்தை கொடுக்கும். ஆகவே மாற்றம் என்பது உண்டு. அந்த எவ்வகை மாற்றம் என்பதை பார்க்கலாம். நாலாம் வீடு வேகன வாகனங்களை விட்டு விட்டு வேறு வாகனம் வாங்கலாம், அல்லது வீடு விட்டு விட்டு வீடு வாங்கலாம். ஆனால் விற்பனையின் அடிப்படையில் ஒரு மாற்றத்தை சேர்க்கக்கூடிய அமைப்பு இங்கே ஏற்படுகிறது. அரசு சார்ந்தவர்கள் என்று வருகின்றோம். அரசு சார்ந்தவர் என்று வரும்பொழுது அங்கு சூரிய பகவான் வந்துவிட வேண்டும். சூரிய பகவான் ராசியினுடைய அதிபதியோடு இருக்கும் பொழுது நன்மையான அமைப்பாகவே அங்கு இருக்கிறது. ஆகவே இந்த மாதத்தில் வேலை செய்பவர்களுடைய நிலையின் அடிப்படையில் அரசு சார்ந்தவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கார்ப்பரேட் நிறுவனத்தில் செய்பவர்களுக்கு சிறு சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. கவனமாக கையாள்வது நன்று. இரண்டாம் இடம் என்று ஒன்று வருகிறோம். இரண்டாம் இடம் என்று என்னால் என்ன? குடும்பம், வாக்கு, தனம். இந்த குடும்பத்தின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறதா என்று பார்க்கின்றோம். அதுக்கு மிதுன ராசிக்கு இரண்டாம் வீடு கடக வீடு. அந்த வீட்டிலே சூரிய பகவான், புதன் பகவான், ராசியினுடைய அதிபதி இரண்டாம் இடத்திலே இருக்கிறார். கூட மூன்றாம் அதிபதியும் இருக்கிறார். அதாவது மூன்றாம் அதிபதி இருக்கும்போது அங்கே என்ன, இரண்டாம் இடம் என்பது என்ன? தனம், வாக்கு. தனம் என்று சொன்னால் குடும்பம் என்று எடுத்துக்கொள்கிறோம். இந்த இடத்தில் குடும்பத்திற்கு எவ்வாறாக இருக்கிறது? நன்மை, அதாவது பயணத்தின் மூலம் நன்மை ஏற்படுகிறது, சந்தோஷம் ஏற்படுகிறது, அல்லது பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும் இந்த மாதத்தில். இரண்டாவதாக வாக்கு, வாக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு காப்பாற்றப்படுகிறதா என்றால் காப்பாற்றப்படுகிறது. தனம் வருகிறதா என்றால் தனம் வருகிறது. ஏன்? உழைப்பு, அங்கே முயற்சி, விடாமுயற்சியின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலம் வருமானம் பெறுகிறது என்று இரண்டாம் வீடு எடுத்து காட்டுகிறது. மூன்றாம் வீடு, மூன்றாம் வீடு என்று வரும்பொழுது முயற்சி, முயற்சி சிறு சில தடைகளை ஏற்படுத்துகிறது. ஏன்? இங்கே கேது பகவான் இருக்கிறார். ஆகவே சிறு சில சிறிய தடங்களை ஏற்படுத்தி பெரிய வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்குகிறது என்று எடுத்து காட்டுகிறது மூன்றாம் இடம். நான்காம் இடம் என்று வருகின்றோம். நான்காம் இடம் என்பது என்ன? முதலீடு, தாயாருடைய நிலை, வண்டி வாகனங்கள், சொத்து, வீடு கட்டுதல் போன்றவை எடுத்துக்காட்டக்கூடிய அமைப்பு அவ்வாறு அங்கே இருக்கிறதா என்று பார்க்கின்றோம். அந்த நாலாம் வீட்டினுடைய அதிபதியாக இருப்பவர் புதன் பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அது கடக வீட்டில் உருவாக்கக்கூடிய தன்மை அங்கு ஏற்படுகிறது. எது? வாகனங்கள், வீடு போன்றவை, முதலீடு போன்றவற்றை பெருக்கத்தை ஏற்படுத்துவதற்காக அங்கு காத்திருக்கிறது. அங்கு சூரிய பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையின் அடிப்படையில். ஆகவே இந்த மாதத்தில் பொருளாதாரம் வளர்கிறது என்று எடுத்து காட்டுகிறது.
ஒரு சிலருக்கு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும், ஒரு சிலருக்கு காலியிடம் வாங்கக்கூடிய அமைப்பும், ஒரு சிலருக்கு காலியிடம் இருந்து அவற்றின் மூலம் வீடு கட்டக்கூடிய அமைப்பும் ஏற்படுகிறது. நன்மையான காலமாகவே பார்க்கப்படுகிறது. ஏன் சனி பார்வை வருகிறது? சனி பார்வை வந்த தடையாயிற்றே இல்லை. அங்கு ஏன் ஒன்பதாம் அதிபதியாக வந்துவதனால் உற்பத்தியின் அளவு பெறுகிறது, இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மாற்றத்தை தருகிறது. ஆகவே இங்கு நன்மையான காலமாகவே பார்க்கப்படுகிறது. ஐந்து ஐந்து என்று சொன்னால் என்ன? ஐந்தாம் வீடு, அதாவது ஐந்து ராசிக்கு ஐந்தாம் வீடு குழந்தை, குலதெய்வம், பூர்வீக சொத்து. குழந்தை என்று வருகின்றோம். திருமணமான தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. எவ்வாறு? குரு பார்வை அங்கே ஏற்படுகிறது. ஆகவே குழந்தை பாக்கியம் அங்கே ஏற்படக்கூடிய அமைப்பு அங்கே அற்புதமாக இருக்கிறது. ராசியிலே சுக்கிர பகவானும் அங்கே இருக்கிறார். ஆகவே புதுமண தம்பதியருக்கு குழந்தை பாக்கியமும், குரு பகவான் அதாவது அந்த வீடு சுக்கிரன் அங்கே இருப்பதனால் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை கிடைக்கக்கூடிய அமைப்பு அங்கே இருக்கிறது. ஒரு சிலருக்கு குழந்தை அதாவது குலதெய்வத்திற்கு அருள செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. நன்மையான அமைப்பாகவே பார்க்கின்றோம். பூர்வீக சொத்து என்று வருகின்றோம். பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய அமைப்பு அங்கே இருக்கிறது. பூர்வீக சொத்தின் மூலம் நன்மையானவும் அனுகூலம் அமைப்பு அங்கே இருக்கிறது. ஆறாம் இடம் கடன், நோய், வழக்கு. கடன் ஏற்படுகிறதா என்றால் கடன் ஏற்படுகிறது. அங்கு நன்மையான அமைப்பாகவே பார்க்கப்படுகிறோம். முன்னையே சொல்லியாகிவிட்டது. இருந்தாலும் நோய் என்ற தன்மையின் அடிப்படையில் பார்க்கின்றோம். நோய் அங்கே ஏற்படுகிறதா என்றால் ஒரு சிலருக்கு நோய்த்தன்மை கூடுகிறது, அது நன்று. வழக்கு என்று இருக்கிறதா என்று பார்த்தால் வழக்குத்தன்மை அதிகமாக அங்கே பாதிப்பு ஏற்படுத்தியிருப்பதாக இல்லை. ஆகவே ஒரு சிலருக்கு திரிகோணத்தில் சனி பகவான் இருப்பதனால் அதற்கான அம்சம் இருந்தாலும் வந்த பகுதியிலே தென் சென்று திரும்ப வரக்கூடிய அமைப்பு அங்கு இருக்கிறது. ஆகவே இந்த மாதத்தில் நன்மையான அமைப்பாகவே பார்க்கப்படுகிறது. ஏழாம் இடம் ஏழாம் இடம் என்றால் கலத்திரம், அதாவது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். கலத்திரம் என்றால் திருமண வாய்ப்பு கூடி வரக்கூடிய வாய்ப்பு அங்கு இருக்கிறதா என்று பார்த்தால் இருக்கிறது. ஏன் என்ற கேள்விக்கு போகும்போது அங்கு குரு பகவானுடைய பார்வையின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு திருமணத்தை நடத்தக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. நீண்ட நாட்களாக திருமணம் நடக்குவதற்காக தடை ஏற்படுத்தி கொண்டே வந்த வாய்ப்பு இந்த மாதத்தில் கையை கைகூடுகிறது. ஏழாம் இடம் நண்பரையும் குறிக்கக்கூடிய இடமாக வருகிறது. ஏழாம் இடத்தினுடைய அதிபதி குரு பகவான் ராசியிலே இருப்பதனால் அங்கே நண்பர்கள் மூலம் அனுகூலங்கள் ஏற்படுகிறது. அரசியல்வாதற்கு அரசியல்வாதிகளுடைய நிலையின் அடிப்படையில் பார்த்தால் அவருக்கு சில சில பிரச்சனைகள் தான் வருகிறது. பேச்சில் கவனத்தை செலுத்துவது நன்று. எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அங்கே ராசிக்கு அந்த அந்த வீட்டு அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் குரு வீட்டில் இருப்பதனால் நன்மை ஏற்படுகிறது. ஒன்பதாம் வீடு பாக்கியத்தினுடைய அளவு கூடுகிறது. அங்கே ரா ராகு பகவான் இருப்பதனால் ராகு முன்னோர்களுடைய ஆதிக்கத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. குரு பகவான் பார்வையிலும் செலுத்தக்கூடிய இடமாக வருவதனால் அங்கு முன்னோர்களுடைய ஆதிக்கம் இவர்களுக்கு அணு ஆசீர்வாதங்களும் கொடுக்கக்கூடிய தன்மை கூடுதலாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் வருகிறது. ஒரு சிலருக்கு பேரன்களுக்கு பேத்திகளுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. நிலமாகவோ பொருளாகவோ அவர்கள் கேட்கக்கூடிய அமைப்பின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அங்கே இருக்கிறது. ஒரு சிலருக்கு அங்கே ராகு பகவான் வருவதனால், சனி வீடாக வருவதனால் யாத்திரை செல்லக்கூடிய செல்லுதல், கடலில் நீராடுதல் மற்றும் குலதெய்வத்திற்கு போகுதல் போன்ற வகை தர்ம காரியங்களுக்கு அள்ளக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு தர்ம காரியத்தில், அதாவது தலைவர் பதவி ஏற்கக்கூடிய வலையும் வரும். ஏன்? அங்கே குரு பார்வையின் அமைப்பு இருப்பதனால். ஆக மொத்தம் இங்கு நன்மை ஏற்படுகிறது. பத்தாம் இடம் சொல்லியாகிவிட்டது. பதினோராம் இடம் லாபமும் மகிழ்ச்சியும். லாபம் இருக்கிறதா என்றால் இருக்கிறது, மகிழ்ச்சியும் அதன் மூலம் கூடுகிறது. பனிரெண்டாம் இடம் வந்து அயன சயன போகஸ்தானம். அற்புதமான அமைப்பு. அதாவது இந்த மாதத்தில் இவர்கள் விரும்பிய வாழ்க்கை மகிழ்ச்சியை கிடக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கிறது. ஆகவே இந்த மாதத்தில் பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான அமைப்பாகவே இருக்கிறது. நமச்சிவாய வாழ்க. நீங்கள் உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.